Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? திருப்பதி விலாகை தான் பார்க்க போகிறோம். திருப்பதினா கன்னியாகுமரியில் இருக்க திருப்பதிக்கு திருப்பதி சாமியை பார்க்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். ஸோ அதை தான் நான் வந்து உள்ள ஒரு விலாகாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வந்து அந்த கோயிலில் உள்ள என்ட்ரன்ஸில் உள்ள என்ட்ரானதுலேருந்து என்னென்ன பார்த்தோம், எப்படி சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. அது கார்டனாக இருக்கட்டும், கடல், அங்கே திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தா ராக், இதெல்லாம் வியூ பாயிண்ட்டு எல்லாமே செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் இதை வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம கன்னியாகுமரி மெயின் ஜங்ஷன் அந்த பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வர வழியில தான் இந்த வழி இருக்குது. இந்த கன்னியாகுமரி திருப்பதி கோயிலுக்கு போகிறதுக்கு வழி. ஸோ அந்த ரோட்டில் வந்து நம்ம கட்டாவி இங்கே வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் வந்து பாருங்கள். எனக்கு திருப்பதினாலே ரொம்ப, எனக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப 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 ஃபேவரட், மோஸ்ட் ஃபேவரட் ஒரு பிளேஸு. ஸோ வந்து அது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. நம்ம நினச்ச உடனே போக முடியாது, அவர் கூப்பிட்டா தான் போக முடியும். எங்கேயுமே எல்லா கோயிலுமே பொதுவாக அப்படி தான், சாமி கூப்பிட்டா தான் நம்ம போக முடியும், நம்ம நினச்சா போக முடியாது. ஸோ வந்து அங்கே இருக்க திருப்பதி சாமி கூப்பிடல, இங்கே இருக்கிற திருப்பதி சாமி கூப்பிட்ருக்காரு. ஸோ அதனால் போகிறோம். போன மந்தம் வந்திருந்தோம், இந்த மந்தம் போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. திருப்பதி போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் வந்து எப்போ வந்து அந்த ஆசை நிறைவேறும்னு தெரியலை. ஸோ வந்து இங்கே போயிட்டு வந்தால் அந்த ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருந்தோம். அப்புறம் என்ட்ரன்ஸில் உள்ளே வந்ததுமே பார்த்தாச்சுன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவுமே மயிலாகவே இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து வீடியோவில் வந்து அந்த அளவு கிளியராக உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அவ்வளோ மயில் பார்க்கவே அப்படி நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து எதையை நினச்சி நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே மறந்து ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ மயில் பார்த்தோம். அவங்க வந்து ஒரு ஃபேமிலி ஃபேமிலியாக செட் செட்டாக அப்படி நிறைய மயில் பார்த்தோம். நான் வந்து இது கொஞ்சம் தான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தேன். ஸோ வீடியோவில் கவர் ஆகாது, கிளியராக தெரியாது அப்படின்ட்டு நான் ஃபஸ்ட்டில் வந்து வீடியோ கவர் பண்ணலை. சரி இருந்தாலும் இருக்கட்டும், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். பட் வந்து ஓரளவுக்கு கவர் ஆச்சுது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸை நெருங்கிட்டே இருக்கோம். ரொம்ப ஒரு ஹாப்பினஸ். நம்ம வந்து அங்கே திருப்பதி கோயிலில் இருக்க அந்த அமைப்பு இங்கேயும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் ஒன்றாகாது, இருந்தாலும் அதே அமைப்புகள் ரெடி பண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ ஃப்யூச்சரில் இதே மாதிரி ரொம்ப கூட்டம் அந்த மாதிரியெல்லாம் வரும்போது அதே அமைப்புகளுக்கு வரும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து ரொம்ப அழகான ஒரு பிளேஸு. கடலோட ஒட்டி நம்ம திருப்பதி சாமி இருக்கிறாரு, வெங்கடாசலபதி. எங்கள் என்ட்ரன்ஸில் வந்து நம்ம பைக் பார்க் பண்ணிவிட்டு வந்தோம். இங்கே வந்து டேப் வச்சுருக்காங்க நம்ம கால் கழுவுறதுக்கு. ஸோ வந்து நான் கால் கழுவியாச்சு. கழுவிட்டு அப்படியே நாங்கள் வந்து சாமி கும்பிட போகலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். என்ட்ரன்ஸில் வந்து கார்டன் எல்லாம் செம்மையாக சூப்பராக பண்ணிட்டுருக்காங்க. நான் அங்கே அப்படியே வான்னு வாயை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். நாங்கள் வந்து இது வந்து ஒர்க்கிங் டேஸில் தான் போயிருந்தோம். ஸோ அதனால வந்து எந்த ஒரு கூட்டம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஹாலிடேஸாக இருந்தாச்சுன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்கும், சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி டேஸில் எல்லாம். ஸோ வந்து சூப்பராக கார்டன் பக்காவாக செட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இங்கேயும் ஒரு மயில் பாருங்கள், நம்மளை வரவேற்க வந்த மாதிரியே வந்துச்சு. அப்புறம் நாங்களும் அந்த மயிலை விரட்டி விரட்டி வீடியோ எடுத்தோம். அதுவும் என்னடா நம்மளை பிடிக்க வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ தான் கவர் பண்ணோம். அதை நினச்சிடுச்சு நம்மளை பிடிக்க வராங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிச்சு. நாங்களும் இந்த பார்க்குக்கு இந்த பக்கம் வந்து நம்ம வர முடியாது, ஒரு சங்கிலி மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பக்கம் இருந்து தான் நாங்கள் ஜூம் பண்ணி தான் எடுத்துகிட்ருக்கோம். வியூ பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அந்த ஸ்பைடர் லீஃப் பிளான்ட் ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. அந்த அரளி பூ பூ பூத்துருக்குது. கார்டன் லுக்கே வேறு லெவலில் இருக்குது. நமக்கு வந்து திருப்பதிலேயுமே நிறைய பார்க்கு, கார்டன், கோயில் எல்லாமே எக்ஸ்ட்ராவாக இருக்குது. சின்ன வயசில் போயிருக்கேன். பட் வந்து என்னை ரீசெண்ட் டேஸில் போனால் கண்டிப்பாக விலாகாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு யூஸாக இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் எப்போ போகிறோம் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாது. போன வருஷம் போயிட்டு வந்தோம், ஆகஸ்ட் மந்த்து. இந்த வருஷம் போகணுன்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர்கிட்ட ஒரு வேண்டுதலாட்டு தான் வச்சுட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் எங்கே திருப்பதி சாமி கூப்பிட்றாரா கூப்பிடலையான்னு. கூப்பிட்டா கண்டிப்பாக நான் வந்து கண்டிப்பாக விலாகாக கன்வெர்ட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், ஃபேமிலியாக நடந்து போயிட்டுருக்காங்க அந்த காம்பவுண்டில். வரிசையாக ஃப்ரெண்டில் ஆல்ரெடி கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. சரி நம்ம ரொம்ப நேரம் வா பார்த்துட்டு இருந்தால் சரிப்படாது, நம்ம இனி போய் வந்தது சாமியை பார்க்குறது, சாமியை பார்க்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இங்கேயுமே நமக்கு வந்து திருப்பதியில் கொடுக்குற அதே லட்டு பிரசாதம் நமக்கு இங்கே கோவிலில் கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா ஒரு மந்த், இப்போ வந்து இந்த மந்தில் ஃபர்ஸ்ட்டு சாட்டர்டே வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில டைமில் வந்து சாட்டர்டே வந்து சனிக்கிழமைனா பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமானனால அப்போ ரொம்ப கூட்டம் வருமா, அப்போ சனிக்கிழமையே வந்து காலி ஆயிருமா. சில டைமில் சில டைமில் வந்து சாட்டர்டே சண்டே, சண்டேயோட காலியாகும். ஒரு சில நாள் தான் மண்டே டியூஸ்டே வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் நாங்கள் போயிருந்தப்போ டியூஸ்டே வரைக்கும் இருந்துச்சு, வெனஸ்டே வந்து இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு அப்செட்டாக இருந்துச்சு. சரி, ஏதோ நாங்கள் போனோம், சாமியை நல்லா திருப்தியாக கும்பிட்டோம். யாருமே கிடையாது. இங்கே திருப்பதி மாதிரி ஜருகண்டி ஜருகண்டின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம தேவைக்கு நின்று, ஆனால் கூட்டம் இல்லை. கூட்டம் இருந்தால் கொஞ்சம் நேரத்தில் போங்கன்னு சொல்லுவாங்க. போன உடனே பேர் நட்சத்திரம் கேட்பாங்க. நம்ம பேர் நட்சத்திரம் சொன்னோன்னா அவங்க வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் துளசி கொடுத்தாங்க, வாங்கிட்டு வெளியே வந்தோம். சுற்றி எல்லாம் சாமியும் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு இங்கே வரும்போது பிரசாதம் வெண் பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நான் வந்து பொங்கல் வாங்கியாச்சு. நானும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சேர்த்தே வாங்கிட்டேன். எனக்கு ஃபுல்லாகவுமே இந்த மைண்ட் செட் ஃபுல்லாகவுமே திருப்பதியில் இதே மாதிரி நம்ம வாங்கி புளியோதரை கொடுப்பாங்க, லட்டு கொடுப்பாங்க, அப்புறம் தயிர் சாதம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வருஷங்கள், ஒவ்வொரு வருஷங்கள் போன அந்த நினைவுகளெல்லாம் இந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது இதே மாதிரி தொன்னை இலையில தான் கொடுப்பாங்க. அப்படி யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். சூப்பராக இதே மாதிரி சுற்றி நிறைய கோலம் எல்லாம் போட்டிருக்காங்க, பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, செம்மையாக இருக்குது. கன்னியாகுமரி போனீங்கன்னா கண்டிப்பாக கன்னியாகுமரி திருப்பதி சாமி விசிட் பண்ணுங்கள். Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.